முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே சுவாமியின் திரு அருளை அருளாளர்கள் ஒரே நேரத்தில் வெவ்வேறு விதமான இடங்களில் அருள் அழைத்தால் எவர் மீது அந்த சுவாமியின் திரு அருள் வந்து இறங்கும் என்ற கேள்விக்குண்டான பதில்களும் மேலும் ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களையும் இந்த காணொளி பதிவில் தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஒரே சுவாமியின் அருளை வெவ்வேறு இடங்களில் இருந்து நிறைய அருளாளர்கள் அருள் அழைத்தாலும் குறிப்பிட்ட அந்த சுவாமியினுடைய அருள் அம்சங்களில் இருந்து பல்வேறு அம்சங்கள் பிரிந்து இருக்கும். ஆக அந்த அருள் அம்சங்களில் இருந்து ஏதேனும் ஒரு அருள் அம்சம் அந்த அருளாளர்கள் மீது வந்து இறங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் குறிப்பிட்ட அந்த அருளாளர்களினுடைய ஆன்ம பலத்தை பொறுத்து அந்த அருள் அம்சங்கள் வந்து இறங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. உதாரணமாக அருளாளர்கள் ஜடாமுனி ஐயனை அருள் அழைப்பதாக வைத்துக் கொள்வோம். ஆக ஜடாமுனி ஐயனில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த அருள் அம்சங்களாகப்பட்டது குரு ஜடாமுனி, மகா ஜடாமுனி, ஆதி ஜடாமுனி என்று பல்வேறு விதமான அருள் அம்சங்கள் பிரிந்து ஒவ்வொரு அருளாளர்களினுடைய ஆன்ம பலத்தை பொறுத்தும் மனோபலத்தை பொறுத்தும் அந்தந்த அருளாளர்கள் மீது வந்து இறங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அருளாளர்களே, சுவாமி ஒன்றுதான். ஆனால் அந்த சுவாமியினுடைய அருள் அம்சங்கள் தான் வெவ்வேறு விதமாக அருளாளர்கள் மீது வந்து இறங்குகின்றது என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அருளாளர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா சுவாமியை அருள் அழைக்கக்கூடிய அருளாளர்கள் மீது அந்த சுவாமியினுடைய முழு சக்தியும் முழு ஆற்றலும் அவ்வாறு அப்படியே முழுமையாக வந்து இறங்குமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அது அந்த அருளாளர்களினுடைய தவோபலத்தை பொறுத்தே அமைகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சில அருளாளர்களுக்கு அந்த அருள் சக்தியினுடைய அருள் அம்சங்களும் வந்து இறங்குவது உண்டு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு விதமாக சிக்கல்களுக்கு உண்டான தீர்வுகளை சொல்கின்றது. உதாரணமாக ஒரு சில சுவாமி வந்து இறங்கினால் வைத்திய குறிப்புகள் மட்டுமே சொல்கின்றது. ஒரு சில சுவாமிகள் வந்து இறங்கினால் சிக்கல்களுக்கு உண்டான தீர்வுகளை மட்டுமே சொல்கின்றது. ஏன் இவ்வாறாக மாறுதல் அடைந்து இருக்கின்றது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், ஒவ்வொரு சுவாமியினுடைய அருள் அம்சங்களினுடைய தன்மை பொறுத்தும் ஒவ்வொரு அருளாளர்களினுடைய தவோபலத்தை பொறுத்தும் ஒவ்வொரு அருளாளர்களினுடைய கர்ம பதிவுக்கு ஏற்பவும் அதற்குரிய தன்மைகளுக்கு ஏற்பவும் அந்தந்த சுவாமிகளினுடைய அருளாகப்பட்டது வந்து இறங்கி அந்தந்த அடியார்களுக்கு உரிய தீர்வுகளை தந்து செல்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு விதமான தன்மையுடன் விளங்கக்கூடிய காரணத்தினால் அந்த தன்மைக்கு ஏற்பத்தான் அந்த சுவாமி தரக்கூடிய வாக்கும் அமையும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, வெகு காலமாக இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் ஆழ்மனதில் எழுந்திருக்க கூடும். ஆக இன்று அதற்குண்டான பதில்களை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.